மிக்க மகிழ்ச்சி தங்கமே. அக்கா பிறகு வர்றேன் பாய். கண்டிப்பாக கண்டிப்பாக. மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். ஓகேங்களா ராமகிருஷ்ணன்? இன்றைய நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய தங்க பிள்ளைக்கு வாழ்த்துக்கள். ராமகிருஷ்ணனுக்கு என்னுடைய இந்த அக்காவின் வாழ்த்துக்களை, இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வாழ்க வளர்க, மனிதநேயம் வளர்க. என்று நலமுடன் இருக்கணும். வேலையெல்லாம் சிறப்பாக நடக்கணும். சரிங்களா? ஓகே ஓகே தம்பி, பாய். மீண்டும் சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி. எனக்கும் சேர்த்து சமைக்கவும் தங்கையே. அண்ணா என்னண்ணா இப்படி சொல்லிவிட்டீங்க? உங்களுக்கு இல்லாததா அண்ணா? ஏன் அண்ணா? சூப்பர் அண்ணா. கண்டிப்பாக அண்ணா. தோசை ஊற்றலாமா உப்புமா வைக்கலாமா நினச்சிட்ருக்கேன். நான் அடுத்த லைவில் வருகிறேன் தங்கையே. அன்னைக்கு தானே போடுவீங்க? ஒரு மணி, மதியம் ஒரு மணி தானே அண்ணா? நேத்தா நம்ம வந்தேன் அண்ணா உங்கள் லைவுக்கு. நீங்கள் தான் தங்கையை மறந்து விட்டீர்கள் ரவி அண்ணா. ஒவ்வொரு நேரம் சைலண்ட் லைவ் போடுறீங்க. நான் வந்துட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக வரேன் அண்ணா, கண்டிப்பாக வரேன். ராமச்சந்திரன் ராமகிருஷ்ணன் தம்பி போயிட்டீங்களா? இனிய காலை வணக்கம் சிஸ்டர். வாங்க வாங்க லட்சுமி சிஸ்டர். இனிய காலை வணக்கம். நான் என்றும் மறக்க மாட்டேன் தங்கையே. நன்றி அண்ணா. மிக்க மகி மிக்க மகிழ்ச்சி அண்ணா. ஐந்து அண்ணா நீங்கள் ஒரு மணி தானே லைவு போடுவீங்க? தெரியும் அண்ணா எனக்கு. அஞ்சாவது like done. Thank you Anna sister. Thank you. Welcome sister. Kuberalakshmi தங்கைக்கு அன்பு அண்ணனின் இனிய காலை வணக்கம். தங்கையே நலமாக்கம் தங்கையே நலமா அப்படிங்கிறாங்க ரவி அண்ணா. லட்சுமி சிஸ்டர், மார்னிங் என்ன டிஃபன்? டிஃபன் முடிச்சிட்டிங்களா? இனிமேல் தானா? வணக்கம் தங்கையே நலமா அப்படிங்கிறாங்க ரவி அண்ணா.
வணக்கம் தங்கையே, நலமாங்கிறாங்க. லட்சுமி சிஸ்டர், மார்னிங் என்ன சா பிரேக்ஃபாஸ்ட்? எங்கள் வீட்டில் உப்புமா வைக்க போகிறேன். தோசை ஆர் உப்புமா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இரவு பத் இரவு மட்டும் எட்டு மணி நே எட்டு மணி முதல் பத்து மணி வரை. அப்படிங்களா அண்ணா? இரவு நானுமே போடுவேன் அண்ணா. எட்டு மணிலேருந்து பத்து மணிக்கா? சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. பகலெல்லாம் வர முடியாட்டி நைட்டில் கூட அட்டன் பண்ணிடுறேன் அண்ணா. நானுமே நைட்டு லைவ் போடுவேன் அண்ணா. ஒம்பது டு தெரியுமே உங்களுக்கு தான். ஒம்பது டு பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம லைவ் ஓடும். ரவை உப்புமா எனக்கு பிடிக்கும் தங்கையே. கண்டிப்பாக அண்ணா. வருக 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 அண்ணா. என் அண்ணனுக்காக என் அண்ணனுக்கும் சேர்த்து ரவை செய்கிறேன் அண்ணா. சூப்பர் அண்ணா, கண்டிப்பாக வருகிறேன். உன்னை வெல்ல ஆளில்லை. ஆம். தாயாக நான்.